வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
பாம்பு அம்மா! அவள் இன்னும் பயத்தில் கத்திக் கொண்டிருக்க அவனுக்குத்தான் உலகம் நின்ற உணர்வு. அவன் உணரும் முதல் பெண் வாசனை அந்த ஆறடி ஆண்மகனையும் தடுமாறச் செய்தது. தன் தொண்டையை சிறுமிக் கொண்டவன், பாம்பு போயிடுச்சு என்றான் கரகரத்த குரலில். அவளுக்கு அப்பொழுதுதான் சுற்றுப்புறமே உரைத்தது. திம்மென்று அவனது வலிய மார்பின் ஸ்பரிசங்களை அவள் உணர அவனது இதய துடிப்பு அவளது காதில் விழுந்தது. அப்பொழுதும் அவள் அவனை விட்டு விலகவில்லை. ஏதோ ஓர் உந்துதலில் பட்டென்று நிமிர்ந்து அவன் முகம் நோக்கினாள். அவளது கருவிழிகள் அவனது கண்களை சந்தித்தன. இந்த கண்கள், இந்த கண்கள் ஜென்ம ஜென்மங்களாய் என் மீது எல்லையற்ற காதலை பொழியும் கண்கள். சுனாமியாய் என்னை சுழற்றியடித்து ஆழ்கடலாய் என்னை தனக்குள் இழுத்து கொள்ளும் கண்கள். நான்கு வருடங்களாக என்னை விடாமல் துரத்தும் கனவின் நாயகனுடைய கண்கள். அப்படியென்றால் அப்படியென்றால் என்னை முத்தமிட நெருங்கியது ஆதீரன் அல்ல, சிம்ம விஷ்ணுவா? உயர் மின் அழுத்தம் பாய்ந்ததைப் போல் பட்டென்று அவனிடமிருந்து விலகினாள். அவளது விழிகள் அதிர்ச்சியுடன் அவனது கண்கள் மீதே நிலைகுத்தி நின்றன. இவ்வளவு நாட்கள் அவள் பார்க்கும் போதெல்லாம் அவன் கூலிங் கிளாஸ் அணிந்திருந்ததால் அவளுக்கு அவன் கண்களை பார்க்கும் வாய்ப்பு கிடைத்ததில்லை. இன்றுதான் முதல் முறையாக அவன் கண்களை சந்திக்கிறாள். கடவுளே, என்ன நடக்குது? என் வாழ்க்கையில என்ன நடந்திருக்கும்? ஆதீரனுடன் திருமணம் பேசிவிட்டு சிம்ம விஷ்ணுவிடம் எப்படி? அவன் மட்டும் காதலாக என்னை நெருங்கவில்லை. அவன் கொடுக்கும் முத்தத்தை எதிர்பார்த்து நானும் தானே காதலுடன் விழிமூடியிருந்தேன். இத்தனைக்கும் ஆதீரனிடம் தோன்றும் மென்மையான உணர்வுகள் கூட சிம்ம விஷ்ணுவிடம் தோன்றுவதில்லையே. அப்படியென்றால் நான் நினைத்தது போல அந்த மென்மையான உணர்வுகளுக்கு பெயர் காதல் இல்லை. அதிர்ச்சியுடன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பவளின் மனதில் ஏதோ போராட்டம் நடக்கிறது என்பதை அவன் கண்டு கொண்டான். ஹே மது, ரிலாக்ஸ். அவன் குரல் மென்மையாய் ஒலிக்க அவனை பார்த்து இல்லை என்பதாய் தலையசைத்தவள் ஏதோ பேயை கண்டது போல் அங்கிருந்து ஓடினாள். புருவம் சுருங்க அவள் ஓடிய வழியையே பார்த்து கொண்டிருந்தவனின் மனதில் ஒரு பெரும் மூச்சு எழுந்தது. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் ஐந்து. நாட்கள் ஓடின. சிம்மவிஷ்ணுவை எதிர்த்து மதுரையாழினி தொடுத்த வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு வந்திருந்தது. சாதகமான தீர்ப்பு வர வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் மதுரா. இன்னொரு பக்கம் அலட்சியமாக கால்மேல் கால் போட்டபடி தோரணையாக அமர்ந்திருந்தான் சிம்மவிஷ்ணு. வழக்கை ஆராய்ந்த நீதிபதி தீர்ப்பு கூறுவதற்கு ஆயத்தமானார். இந்த தொழிற்சாலை வருவது கிராம முன்னேற்றத்திற்கு வழிவகுப்பதுடன் பல இளைஞர்களின் வேலைவாய்ப்பிற்கும் வித்திடுகிறது. அது மட்டுமல்ல மிஸ்டர் சிம்மவிஷ்ணு, தொழிற்சாலை நிபந்தனைகளுக்கும் சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு நிபந்தனைகளுக்கும் உட்பட்டுத்தான் இந்த தொழிற்சாலையை கட்டி கொண்டிருக்கிறார். எனவே கிராம மக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட ஒரு அலட்சிய புன்னகையுடன் எழுந்த சிம்ம விஷ்ணு மதுரையாழினியை நோக்கி ஒரு இளக்கார பார்வையை வீசிவிட்டு வெளியேறினான். நான் தான் சொன்னேனே மதுரா, இந்த கேஸ் வெற்றி பெற தொண்ணூற்றி எட்டு சதவீதம் தான் வாய்ப்பிருக்குதுன்னு. It's okay, விடுங்க. நீதிமன்றத்தின் வெளியே இருந்த மரத்தடியில் நின்றிருந்த மதுரையாழினியை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான் ஆதீரன். நீங்க ஏன் நெகட்டிவ் சைடை மட்டும் பார்க்கிறீங்க? இதிலிருந்து கிடைக்கிற ஆதாயத்தையும் பார்த்து மனசை தேத்திக்கோங்க. அவன் சமாதானப்படுத்த அவனை நிமிர்ந்து பார்த்து புன்னகைக்க முயன்றாள் அவள். நீ அடங்கவே மாட்டியாடி? தன் பின்னால் ஒலித்த குரலில் திரும்பி பார்த்தாள் மதுரா. பாலாடை நிற கோட் சூட் அணிந்திருந்த சிம்ம விஷ்ணு தன் இரு கால்களையும் அகட்டி வைத்தபடி இரு கைகளையும் பாக்கெட்டில் விட்டிருந்தவன் தீர்க்கமான பார்வையுடன் நின்றிருந்தான். அவனது பார்வை அவனை தாண்டி சென்று ஆதிரன் மேல் படிந்தது. ஒரு நொடி புருவங்களை சுருக்கியவன் மறுகணமே தன் முகத்தை இயல்பாக்கிக் கொண்டான். அழுத்தமாக காலடிகள் எடுத்து வைத்து அவளை நெருங்கியவன் அவள் விழிகளை ஊடுருவி பார்த்தான். அவனது உதட்டோரம் சிறு புன்னகை வந்து குடிகொண்டது. பரவாயில்ல, இந்த சிம்ம விஷ்ணுவுக்கு எதிராக இதுவரைக்கும் யாரும் தன்னோட சுண்டு விரலை கூட அசைத்ததில்ல. முதல் முறையா ஒரு சின்ன பொண்ணு என்னை எதிர்க்கிறா. இன்ட்ரெஸ்டிங். அவனது பார்வை ரசனையுடன் அவளது மூக்குத்தியில் படிந்து செவ்விதழ்களில் நிலைத்தது. அவனது கண்கள் ஆழ்கடலாய் மாறி அவளை தனக்குள் இழுக்க பார்க்க அவள் தடுமாற்றத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். எனிவே, வாழ்த்துக்கள். இன்னும் எவ்வளவு வழியில போராடணும்னு நினைக்கிறாயோ அவ்வளவு வழியிலேயும் போராடு. All the best. குறும்பாக உரைத்தவனின் பார்வை இப்பொழுது ஆதிரனின் மேல் படிந்தது. அவனது கண்களில் இனம் புரியாத ஒரு மாற்றம் வந்து போனது. சரித்திரம் திரும்புகிறது. அவன் உதடுகள் மெல்ல முணுமுணுக்க அவள் பட்டென்று நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவள் முகம் யோசனையாய் அவனை அளவிட்டது. அழுத்தமான பார்வையோடு அவளது விழிகளை கவ்விக்கொண்டவன் ஒரு மர்மமான புன்னகையை உதிர்த்துவிட்டு அங்கிருந்து அகன்றான். மதுரா! ஆதிரன் அழைக்க திரும்பி பார்த்து புன்னகைத்தவள், எனக்காக இவ்வளவு விஷயங்கள் செய்ததுக்கு ரொம்ப thanks, நான் கிளம்புறேன் என்றபடி விடை பெற்றாள். ஒரு நிமிஷம். அவளை தடுத்து நிறுத்தியவன், நீங்க கவலைப்படுற அளவுக்கு இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகாதுன்னு எனக்கு தோணுது. நான் இந்த சொசைட்டியை பார்க்கிறத வச்சு சொல்கிறேன். மிஸ்டர் சிம்மவிஷ்ணுவுக்குன்னு சில பிஸ்னஸ் எத்திக்ஸ் இருக்குது. அவருடைய ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே தொழிற்சாலை நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ கவலைப்படாமல் போங்க, நல்லதே நடக்கும். அப்பொழுதும் அவள் முகம் தெளியாமல் இருக்க அவன் முகம் வாடிப்போனது. ப்ளீஸ் மதுரா, கொஞ்சம் சிரிங்க. ஏன்னு தெரியல, உங்கள் முகத்தில் இருக்கிற கவலையை என்னால் தாங்கிக்க முடியலை. ஏதாவது செய்து அதை போக்கணும் போல தோணுது. தன் மனதை மறைக்காமல் கூறியவனின் முகத்தில் எந்த ஒரு விகல்பமும் இல்லை. அவன் அப்பொழுதிலிருந்தே அப்படித்தான். அவள் முகம் சிறிதாக வாடக்கூட விடமாட்டான். அவனுக்கு தேவை அவள் முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பு நிலைத்திருக்க வேண்டும், அவ்வளவுதான். இந்த உணர்வுக்கு பெயர் காதல் என்றால் ஆம், அவன் அவளை காதலிக்கிறான். ஒரு தந்தை தன் மகளை காதலிப்பதைப் போல, ஒரு சகோதரன் தன் சகோதரியை காதலிப்பதைப் போல, ஒரு நண்பன் தன் மனதுக்கினிய தோழியை காதலிப்பது போல.
காதல் கணவன் மனைவிக்குள் மட்டும்தான் ஏற்பட வேண்டுமா என்ன? இல்லை, யார் மீது வேண்டுமானாலும் ஏற்படலாம். தாய் தன் குழந்தையை காதலிப்பது போல, பக்தன் தன் இறைவனை காதலிப்பது போல அவன் அவளை காதலித்தான், காதலிக்கிறான், காதலிப்பான். அவளும் அப்படித்தான். அவள் மனதில் தோன்றும் அவன் மீதான மென்மையான உணர்வுக்கு பெயர் காதல் என்றால் ஆம், அவளும் அவனை காதலிக்கிறாள். அவனருகில் இருந்தால் தன் மொத்த சொந்தத்தையும் கண்டுவிட்ட நிறைவை உணர்கிறாள். அந்த உணர்வுக்கு பெயர் காதல் என்றால் ஆம், அவள் அவனை காதலிக்கிறாள். காதலுக்கான வரைமுறையை மாற்றி பாருங்கள், இந்த காதல் தவறாக தெரியாது. தாய்ப்பாலை போல பரிசுத்தமாக மிளிரும். அவளுக்கு தெரியும் தன் முகம் வாடினால் அவன் பொறுக்க மாட்டான் என்று. எனவே மெலிதாக புன்னகைத்தாள். நல்லதே நடக்கும்னு நானும் நம்புறேன் ஆதிரன். அப்புறம் எங்க மலை கிராமத்துக்கு நீங்க கண்டிப்பா ஒரு நாள் வரணும். நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன். கண்டிப்பா வர்றேன், அழகாக புன்னகைத்தான் அவன். அவள் விடை பெற்று சென்று விட்டாள். இருவர் மனதிலும் ஏதோ ஓர் வெறுமை வந்து அப்பிக்கொண்டது. ஏதோ இந்த உலகில் தனக்கென இருக்கும் ஒரு சொந்தத்தை பிரிந்த மாதிரியான ஒரு உணர்வு. இருக்காமல் எப்படி இருக்கும்? ஜென்ம ஜென்மங்களிலும் அவர்கள் ஒன்றாக வளர்ந்திருக்கிறார்கள், ஒன்றாக சிரித்திருக்கிறார்கள், ஒன்றாக ஆடிப்பாடி விளையாடியிருக்கிறார்கள். இந்த காலம் ஒவ்வொரு ஜென்மத்திலும் அவர்களுக்குள் ஒரு அழகான மென்மையான பந்தத்தை தோற்றுவித்திருந்திருக்கிறது. இந்த அழகான பாதிப்பு இந்த ஜென்மத்திலும் இருப்பது ஒன்றும் விந்தையல்லவே. லவ்லி, சிம்மவிஷ்ணுவின் உதடுகள் ரசனையாய் உச்சரித்தன. கோடைக்காலம் முடிந்து பனிக்காலம் ஆரம்பித்திருந்தது. எலும்பை ஊடுருவும் குளிர் சில்லென்று தன்னை தாக்க அணிந்திருந்த ஜெர்கினுக்குள் தன் இரு கைகளையும் நுழைத்து கொண்டான். மலைகள் என்னும் சர்வாதிகார அரசி தன் சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்க அவளை காவல் காக்கும் சிப்பாய்கள் போல் அவளுக்கு முன்னால் ஆரோகணித்து நின்றன பனிக்கூட்டங்கள். மலைமுகடுகளிலிருந்து கிளம்பிய மேகங்கள் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருக்க மரங்களும் அந்த மார்கழி பனியில் நடுங்கியவனாய் நின்றிருந்தன. இந்த காட்சியை பார்த்துதான் சிம்மவிஷ்ணுவின் உதடுகள் ரசனையுடன் முணுமுணுத்தன. Wow, beautiful! அவனுக்கு அருகில் நின்றிருந்த அவனுடைய நண்பன் அர்ஜுன் அதைவிட ரசனையாய் முணுமுணுத்தான். நண்பனின் ஒரு மார்க்கமான முணுமுணுப்பில் திரும்பி அவனை பார்த்தான் சிம்மவிஷ்ணு. நண்பனது பார்வை படிந்த திசையில் அவனது பார்வையும் தொடர்ந்தது. மஞ்சள் வண்ண செவ்வந்தி பூக்கள் பூத்து குலுங்கியிருந்த மலர் தோட்டத்தின் நடுவே புத்தம் புது மலராய் ஓடிக்கொண்டிருந்தாள் மதுரையாழினி. அந்த பூவின் வண்ணத்திலேயே தாவணியும் கருநீல நிற பாவாடையும் அணிந்திருந்தவளின் நீண்ட கருங்கூந்தல் மான்குட்டி போல் துள்ளி ஓடிக்கொண்டிருந்தவளின் லயத்திற்கு ஏற்ப அசைந்தாடிக் கொண்டிருந்தது. ஏய் மதுரா, நில்லுடி! அவளது தோழிகள் அவளை துரத்தி கொண்டு பின்னால் ஓடி வந்தனர். ஒரு கட்டத்தில் பின்னால் ஓடி வந்தவர்கள் அவளை பிடித்துவிட மூச்சு வாங்க நின்றவள் திரும்பி அவர்களை பார்த்து கலகலவென்று நகைத்தாள். பளிங்கு தரையில் முத்துமணிகள் சிதறியதைப் போல் சிதறிய அவளின் சிரிப்பின் ஒலி சற்று தள்ளி நின்று இவர்களை பார்த்து கொண்டிருந்த ஆண்கள் இருவரின் காதிலும் விழுந்தது. இதை பார்த்து கொண்டுதான் அர்ஜுன் முணுமுணுத்தான் ரசனையாக.
சிம்மவிஷ்ணுவும் தன்னை மறந்து நின்று விட்டான். வாய்விட்டு அவள் சிரித்து முதல் முறையாக காண்கிறான். அவளது சிரிப்பின் ஒளி அவனுக்குள்ளும் புன்னகையை தோற்றுவிக்க மென்மையாக இதழ் பிரித்து சிரித்து கொண்டான். இப்பொழுதெல்லாம் அவன் இப்படித்தான் மாறிவிட்டான். தொழில் உலகில் கடினமான முகத்துடன் வலம் வருபவனின் மென்மையான பக்கத்தை அவள் அறிமுகப்படுத்த ஆரம்பித்திருந்தாள். யாருடா அந்த பொண்ணு? பேரழகி. ஏனோ நண்பனின் குரலில் இருந்த ஆர்வம் சிம்மவிஷ்ணுவிற்கு எரிச்சலை தந்தது. அவள் ஒன்றும் அவ்வளவு முக்கியமானவள் இல்லை. நீ இங்கே எதுக்காக வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு. சுல்லென்று எரிந்து விழுந்தான். கூல்டா மச்சான், அவ யாருன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் நீ இவ்வளோ கோபப்படுற? நண்பனை வித்தியாசமாய் பார்த்தவாறே வினவினான் அர்ஜுன். தலையை கோதிக்கொண்டவனின் பார்வை கோபத்துடன் மதுரையாழினியின் மேல் படிந்தது. இவளை யார் இங்க ஓடி பிடிச்சு விளையாடச் சொன்னது? இடியட்! மனதிற்குள் திட்டிக் கொண்டான். கலகலத்து விளையாடி கொண்டிருந்த பெண்கள் கூட்டம் இவர்களை கண்டதும் அமைதியாய் அங்கிருந்து விலக ஆரம்பித்தனர். ஆண்கள் இருவரும் நின்ற இடத்தை கடந்து செல்லும்போது மதுராவின் விழிகள் வினாடிக்கும் குறைவான நேரத்தில் அவனை சந்தித்து மீண்டது. அவளது பார்வையை கண்டு கொண்டவனின் இதழோரம் ஒரு புன்னகை வந்து அமர்ந்து கொண்டது. Hi girls, I am Arjun. Arjun வலிய சென்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள பெண்கள் அனைவரும் நின்று அவனை ஏறெடுத்து பார்த்தனர். இவன் ஒருத்தன் அமைதியாவே இருக்க மாட்டான். அர்ஜுனின் பார்வை சற்று அளவுக்கு அதிகமான ஆர்வத்துடன் மதுராவின் மேல் படிவதை எரிச்சலுடன் உள்வாங்கினான் சிம்மவிஷ்ணு. யாரா இருந்தால் எங்களுக்கு என்னங்க, எங்களை எதுக்கு தடுத்து நிறுத்தினீங்க? துடுக்குத்தனம் நிரம்பிய முல்லை பட்டென்று கேட்டுவிட்டாள். நான் சிம்மவிஷ்ணுவுடைய ஃப்ரெண்ட், லொக்கேஷன் அழகா இருக்குது வந்து பாருன்னு இவன் கூப்பிட்டான். சரின்னு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் தான் வந்தேன். பட் சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் கிராமம் ரொம்ப அழகு. இங்கே மட்டும் ரிசார்ட் கட்டி விட்டோம்னா செம்மையாக சம்பாதிக்கலாம். அவன் பாட்டிற்கு பேசிக்கொண்டே போக மதுரையாழினியின் முகம் கடும் கோபத்துடன் சிம்ம விஷ்ணுவை முறைத்தது. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைமா, இது அவனுடைய பிளான். உதட்டை பிதுக்கி அவன் நண்பனை சுட்டி காட்டினான். இதையெல்லாம் நான் உங்ககிட்ட எதுக்காக சொல்றேன்னா, நீங்க எல்லாம் பிறந்ததிலிருந்து இந்த மலையிலேயே வாழ்றீங்க. எந்தெந்த சீசனில் எந்தெந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்தால் இந்த மலை அழகாக தெரியும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுனீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய ரிசார்ட்டை பிளான் பண்ணுவேன். அவன் கூறி முடிக்க மதுராவின் உக்கிரமான பார்வை இப்பொழுது அர்ஜுனின் மேல் பாய்ந்தது. இல்லை, நான் தெரியாமல் தான் கேட்கிறேன். நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மலைனா உங்களுக்கு என்ன அவ்வளவு சாதாரணமாக போச்சா? இந்த மலை நாங்கள் கும்பிடுற தெய்வம். நீங்கள் கட்டிடமாக கட்டி காசு பார்க்கிற வியாபாரம் இல்லை இது. இவர் கற்ற தொழிற்சாலையே எதிர்த்து கேஸ் போட்டவள் நான். இப்போ ரிசார்ட் கட்டுறேன்னு நீங்கள் கிளம்பி வந்திருக்கீங்களா? மூச்சு விடாமல் அவள் பேச அர்ஜுன் திருட்டு மொழி முழித்தான். மச்சான், எப்படியாவது இந்த பெண் குலத்துக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துடா. அவன் நண்பனை திரும்பி பார்க்க அவனோ ஒரு மந்தகாச புன்னகையுடன் மதுராவையே பார்த்து கொண்டிருந்தான். இவன் என்ன ஒரு மார்க்கமா சிரிக்கிறான்? அர்ஜுன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே மதுரா மேலும் பேச ஆரம்பித்தாள்.
அடுத்தது என்ன? ரிசார்ட் கட்டுறேன்னு இந்த காட்டை அழிப்பீங்க. இப்பவே நீரையும் காற்றையும் விலை கொடுத்து வாங்குறோம். இப்படி எல்லாத்தையும் அழிச்சிட்டே போனால் அடுத்த தலைமுறைக்கு எதை மிச்சம் வைப்பீங்க? நோயையும் மருந்து மாத்திரைகளையுமா? மூச்சு வாங்க கோபத்துடன் கத்தியவள் தன் தோழிகளை அழைத்து கொண்டு அங்கிருந்து அகன்றாள். போகும்போது சிம்ம விஷ்ணுவை நோக்கி ஒரு அனல் பார்வையை வீசவும் மறக்கவில்லை. ஷப்பா, புயலடிச்சு ஓய்ந்த மாதிரி இருக்குது. ஏண்டா நீ ஏதாவது பேசி என்னை காப்பாற்றுவாய்ன்னு பார்த்தா ஜூஸ் குடிச்ச மங்கி மாதிரி ஒரு மார்க்கமாக சிரிச்சுக்கிட்டு நிற்கிற. அர்ஜுன் வினவ அவன் அப்பொழுதும் அவனை கவனிக்காமல் அவள் சென்ற வழியையே பார்த்து கொண்டு நின்றான். டேய் மச்சான்! தன் நண்பனின் தோளிலேயே ஓங்கி ஒரு அடி போட அதில் சுதாரித்து கொண்டவன், இப்போ உனக்கு என்னதாண்டா வேணும்? எரிச்சலுடன் கத்தினான் சிம்மவிஷ்ணு. அது சரி, நண்பனை ஒரு மார்க்கமாக பார்த்து கொண்டான் அர்ஜுன். ஆமா, உனக்கு ரிசார்ட் கட்டுற பிளான் இருக்குதா? என்கிட்ட சொல்லவே இல்லை. சிம்மவிஷ்ணு வினவ, அதெல்லாம் ஒரு பிளானும் இல்லடா. அந்த மஞ்சள் தாவணி கிட்ட பேச ஒரு காரணம் வேணும்ல, அதுதான் சும்மா அடிச்சு விட்டேன். அசால்ட்டாக கூறியபடி அர்ஜுன் முன்னே சென்றுவிட சிம்ம விஷ்ணுவால் நண்பனின் முதுகை பார்த்து பல்லை கடிக்கத்தான் முடிந்தது. தொடரும்.